கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். அப்போ இந்த புதிய வருடத்துல, கடந்த வருடத்துல உள்ள குறைவுகள் இந்த புதிய வருடத்துல நிச்சயமாய் உங்களுக்கு நிறைவாக மாறும். ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். மாற்றம் இல்லை. ஆபிரகாம் பஞ்சத்தில் குறைவுபட்ட போது அபிமெலேக் மூலமாக கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்தார். அப்படி ஒரு அற்புதம் அவன் கொண்டு பாருங்க, லேண்டை கொடுக்குறான், ஆடை கொடுக்குறான், மாடை கொடுக்குறான், எல்லாம் கொடுத்து அப்படி ஒரு பெரிய உயர்வை கொட்டலைட்டானே. அப்படி உங்களுக்கு ஒரு வாழ்வு இருக்கு. கானா ஒரு திரு கல்யாண வீட்டில் ரஸ் திராட்சை ரசம் குறைவுபட்ட போது அவங்க அம் தாயார் வந்து சொல்றாங்க. ஆண்டவர் உடனே அந்த தாயாரை விட குறைவுபட்டவங்க வந்து சொன்னவுடன் அந்த நல்ல ருசி உள்ள ரசத்தை கொடுக்கும்படி செய்தார். நான் சொல்றேன், கடந்து போன வா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு கசந்த ஆண்டா இருந்திருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில அது ருசி நிறைந்ததா இருக்கும். குறைவு என்று ஒன்று இல்லை. சோம்பின கையுடையவனை ஆண்டவர் இயேசு ஓய்வு நாள் ஆலயத்துல பார்த்து அவன் கையை நீட்டு சொன்னார், குறைவு நிறைவாயிற்றுல்ல. அதை பாருங்க, அப்படி யோசித்து பாருங்க. உங்க குறைவை நிறைவாக்குகிற கர்த்தர். கடன் பட்டு இங்க குறைஞ்சு போச்சு, வியாதி துன்பம் வந்து குறைவு, சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உங்களை அற்பமாய் நினைக்கிறாங்களா? உங்களை கர்த்தர் ராஜாவை போல உயர்த்துகிறார். ஒரு சவுலை உயர்த்தின கர்த்தர், ஒரு தாவீது சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டவன், தாயா தந்தையால் ஒதுக்கப்பட்டவன், அவனை கர்த்தர் தூக்கினார் பாருங்க. அவன் குறைவை நிறைவாக்கி சிம்மாசனத்துல உட்கார வைத்த கர்த்தர் உங்களுடைய குறைவை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இன்று குறைவை நிறைவாக்குற கர்த்தர். ஆண்டவரே, குறைவா இருக்கிறதே, இதை நான் எப்படி செட்டில் பண்ண போறேன்? ஏக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கு குறைவை நிறைவாக்குங்கப்பா. சில சபைகள்ல குறைவா இருப்பாங்க விசுவாசிகள், நிரம்பி வழிய பண்ணுகிற கர்த்தர். ஆண்டவரே, மகிழ்ச்சி குறைந்த இடத்துல மகிழ்ச்சி பொங்க வைக்கிற கர்த்தர். ஆண்டவரே, எந்த காரியத்துல சரீரத்துல ஒரு குறைவு காணப்படுகிறதை நிவர்த்தி பண்ணி நிறைவாக்கி ஆண்டவரே மீதம் எடுக்க செய்து ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.